துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிம்மா மீனா, என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு முதல்ல எனக்கு கால் பண்ணணும், புரியுதா?
ம் புரியுதுங்க மாமா. நான் எல்லாமே வாங்கிட்டு ஜாக்கிரதையா வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு உடனே கால் பண்றேன். போதுமா மாமா?
ம் கரெக்ட், அதே தான். வீட்டுக்கு போயிட்டு உடனே ஃபோன் பண்ணு, மறந்துடாது.
மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். போதுமா மாமா? வீட்டுக்கு போனதும் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். இப்போ நீங்க ஜாக்கிரதையா ஸ்டேஷனுக்கு போங்க. போயிட்டு வாங்க மாமா.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரம். மாமா கிளம்புறேன்.
ஓகேங்க மாமா, பாய் மாமா.
ம் பாய்மா.
ம் சரி, மாமா கிளம்பிட்டாங்க. நம்ம போய் காய்கறிங்களாம் வாங்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
என்ன போலீஸ்காரன் இந்த கிளிய இங்கேயே விட்டுட்டு போயிருக்கான். அதுவும் நல்லதுதான், நமக்கு தோதா இருக்கும். இப்போலேருந்து இந்த கிளிக்கு நம்ம பிராக்கெட் போட்டுற வேண்டியதுதான்.
ம் யார் அது நம்ம பின்னாடி வந்து நின்று கணிச்சிட்டு இருக்காங்க? ம் யார்கிட்டயும் வம்பு இழுக்க கூடாது, அமைதியா போயிட வேண்டியதுதான்.
அட திரும்புவான்னு பார்த்தா திரும்பி பக்கமா போறான். ம் இவ்வளவு விடவே கூடாது. ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, உங்களை தாங்க. ஐயோ உங்க பேர் வேற எனக்கு தெரியல. ஹலோ இங்க பாருங்க.
ம் இந்த குரலை எங்க கேட்ட மாதிரி இருக்கே, யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களா? திரும்பி பார்க்கலாமா வேணாவா? ம் ஹே மீனா, நீ என்ன இப்ப முன்ன மாதிரியா இருக்க? திரும்பி பாருடி, எவனா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம். ஓ நீங்களா? என்ன சார், எதுக்கு இப்ப என் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க? ஓ அன்னைக்கு திட்டினது பத்தலையோ, இன்னைக்கும் கூப்பிட்டு வச்சு திட்ட போறீங்களா என்ன?
ஐயோ சாரிங்க, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. அன்னைக்கு நான் பேசுனது ரொம்ப தப்பு தாங்க. அன்னிலேருந்து என் மனசு சரியில்லைங்க. உங்களை அடுத்து எப்போ பார்ப்பேன், பார்த்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னே நான் உங்களை தேடிட்டே இருந்தேங்க.
என்கிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்களா? எதுக்கு?
என்னங்க எதுக்குன்னு கேட்குறீங்க? அன்னைக்கு நான் ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணை நான் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
ம் பரவாயில்லையே, உண்மையாவே மனசு மாதிரி தான் இப்படி பேசுறீங்களா, இல்ல இந்த டைமும் என்ன திட்டுறதுக்காண்டி முதல்ல இப்படி பேச ஆரம்பிக்கிறீங்களா?
ஐயோ என்னங்க, ஏதோ ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக ஒவ்வொரு முறையும் பண்ணுவேனா? உண்மையாவே மனசு மாதிரி தாங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்ன நம்புங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு நான் உங்களை அப்படி பேசினதும் நீங்க என்னை காட்டி கூட கொடுக்கல பார்த்தீங்களா உங்க மாமா கிட்ட. அது மட்டும் இல்லை, எனக்கு நீங்க அட்வைஸ் வேற பண்ணிட்டு போனீங்க, இந்த மாதிரி இன்னொரு பொண்ணுகிட்டலாம் பேசிடாதீங்கன்னு. அப்பதான் நான் யோசிச்சேன், நான் பேசுனது எவ்வளவு தப்பு, அது உங்க மனசு எவ்வளோ நோக்கடிச்சிருக்கோன்னு. அதுக்காக தான் என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க பேசுறது தப்பு நீங்க உணர்ந்துட்டீங்கல்ல, அது போதும். இதுக்காக நீங்க என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், பரவாயில்ல விடுங்க.
இருந்தாலும் நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அப்பதான் என் மனசு ஆறும். ஏன்னா அன்னைக்கு நான் உங்களை பேசுனது வந்து நிம்மதியான தூக்கமே இல்லைங்க. எப்படா அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்பேன்னு தவியா தவிச்சிட்டு இருந்தேங்க. என் மனசாட்சியும் எனக்கு கொண்டுடுச்சுங்க. இப்பதான் உங்களை பார்த்தேன்னா, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு ஓடி வந்திருக்கேங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதாங்க எனக்கு நிம்மதியை தரும். நான் இன்னிலேருந்து நல்லா நிம்மதியாக தூங்குவேன்னா பார்த்துக்கோங்களேன். ப்ளீஸ்ங்க,
ம் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்றதுனால நீங்க நிம்மதியா இருப்பீங்க, நிம்மதியா தூங்குவீங்கன்னா ம் சரி, நான் மன்னிச்சிட்டேன், போதுமா?
எனக்கு அது போதுங்க. நீங்க என்ன மன்னிச்சிடணும், அவ்வளவுதான். எனக்கு எந்த ஒரு வார்த்தை போதுங்க.
ம் நான் அன்னைக்கே பெருசா எடுத்துக்கலங்க. அதனால இப்போ எனக்கு எதுவும் தோணல. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க புல் மனசுல இருந்து மன்னிப்பு கேக்குறீங்கன்னும் போது நான் மன்னிச்சுதான் ஆகணும். அது மட்டும் இல்ல, நீங்க இந்த மாதிரி வார்த்தைகளை வேற ஒரு பொண்ணு கிட்ட எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். என்கிட்ட இவ்வளவு தூரம் மன்னிப்பு கேக்குற நீங்க கண்டிப்பா அடுத்த பொண்ணு கிட்ட இந்த மாதிரி பேச மாட்டீங்கன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ, அடுத்த பொண்ணுகிட்டயா? இனி என் பார்வை எந்த பொண்ணுகிட்டயுமே போவாதுங்க. நான் வேற ஒரு பொண்ணுகிட்ட சிக்கிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால இனிமே என் பார்வையும் என் வார்த்தையும் வேற எந்த பொண்ணு பக்கமும் போகாதுங்க.
ம், என்னமோ சொல்றீங்க. சரிங்க, சரி, நீங்க தான் மன்னிப்பு கேட்டுட்டீங்களே, நானும் உங்களை மன்னிச்சிட்டேங்க. சரி, நீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஆ கிளம்புறீங்களா? என்னங்க அவ்வளோ சீக்கிரம் போறேன்னு சொல்றீங்க?
ஹலோ, என்னங்க, நான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். காய்கறிகள்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும். நான் என்னமோ உங்களை மீட் பண்ண வந்த மாதிரி கேக்குறீங்க.
ம் இல்லை, கொஞ்ச நேரம் பேசலாமே அப்படின்னு கேட்டேங்க. தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், நீங்களே நின்னு பேசிட்டு இருங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க சரிங்க, நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு டைம் ஆகுதுன்னா நீங்க போங்க போங்க மேடம்.
என்ன மேடம்லாம் கூப்பிட வேணாம், நீங்க வாங்க போங்கன்னே கூப்பிடுங்க, போதும்.
இல்லை, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா பேர் சொல்லியே கூப்பிடலாம்ல.
ம், அது இப்போதைக்கு தேவையில்ல, அப்புறமா பார்க்கும்போது சொல்றேன். இப்ப கொஞ்சம் வெளிய விடுறீங்களா? நான் கிளம்பணும்.
பா, செம சூடா இருக்கோலே. ஆ சரிங்க, கிளம்புங்க.
ம்.
பாத்து.
சங்கு விழுந்து மாதிரி கண்ணுக்குள்ள நுழைஞ்சு ஒரு தரியே கொடிய விட்டு குதிச்சு மல்லிகையே.
பீலி ஒன்றை எடுத்து தேனில் நனைத்து கையப்பம் இடுவேன் உந்தன் மார்பில்.
உள்ளம் என்ற ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமா தெரிந்து கொள்ள வந்தேன்.
Sir good evening sir. ஆ வாங்க, எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? சார் அந்த குத்தனூர் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருந்தேன் சார். ஓ ஓகே ஓகே, சரிங்க, போய் வேலையை பாருங்க. சரிங்க சார். ஆ சார், உங்களை தேடிட்டு மேடம் வந்திருக்காங்க, வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார். மேடமா? யாரு சார்? மேடம் உங்க ஒய்ஃப் சார். என்னது ஐஷுவா? ஐஷு வந்திருக்காங்க? ம் ஆமாம் சார், ஐஷு மேடம் தான் வந்திருக்காங்க, வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார். என்ன சார் ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்றீங்க? சரி நீங்க போங்க, நான் போய் அவளை பார்க்கறேன். ஓகேங்க சார். மேடம் ஐஷு வந்திருக்கான், என்ன விஷயம் தெரியலையே, இவ்வளோ தூரம் வரமாட்டாளே. ஓய் என்னடி சர்ப்ரைஸா இருக்கு, சொல்லாம கிளம்ப வந்து நிக்கிறேன்.
ஏன் நான் வரக்கூடாதா? ஏன்டா மாமா, எனக்கு ஒன்று பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன்.
அடி சிட்டெரும்பு, உன்னை வர வேணாம்னு சொல்லுவேனா நானு? எனக்கே உன்னை பார்க்கணும் தாண்டி இருந்தது. டியூட்டி முடிஞ்ச உடனே நாங்க தான் வரலாம்னு நினைச்சேன். பார்த்தா மேடமே தேடி வந்திருக்கீங்களே. சரி அதெல்லாம் போகட்டும், தனியா வந்தியா இல்லை கார்த்திக் கூட வந்தியா?
ம், இல்லடா மாமா, நான் தனியாக தான் வந்தேன். கார்த்திகும் அனன்யாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால நான் வீட்டில் இருந்தேன்னா தனியாக இருந்தேன்னா போர் அடிச்சுதான், அதான் என் மாமாவை பார்க்கலாமேன்னு ஓடி வந்துட்டேன்.
அடி சிட்டெரும்பு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடி, நீ திடீர்னு வந்து நிப்பான்னு. எவ்வளோ சர்ப்ரைஸா இருக்கு தெரியுமா எனக்கு. அடியே
நான் வந்ததுக்கு இவ்வளோ சந்தோஷமா?
சரிடா மாமா, என்ன வெளியில கூட்டிட்டு போறியா?
அடியே சிட்டு, நீ ஆடி கேக்குறது? எப்பா என்னடி அதிசயமா இருக்கு.
ம் போடா மாமா, எனக்கு போர் அடிக்குது, என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். அதான் எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சா கிளம்பி வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, உன் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சா அதான் வெளியில போலாமா?
கண்டிப்பாடி, நீ கேட்டு நான் வேணாம்னு சொல்வேனா? இதோ அஞ்சு நிமிஷம் நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன், நம்ம கிளம்பலாம், ஓகேவா?
ம் சரிடா மாமா. ஏய் மாமா, உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? நான் இந்த டைம்ல வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், நீ உனக்கு இதனால எதனா ப்ராப்ளமா?
அடி சிட்டெரும்பு, எனக்கு ப்ராப்ளமாவே இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்திலாம் கவலைப்படுற மாதிரி இல்ல. என் பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட போய் கேட்டிருக்கா வெளியில கூட்டிட்டு போடாமாமான்னு. அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் பார்ப்பேனா? ம் தூக்கி போட்டு வந்துடுறேன். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிடி, நீ ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சல்லுன்னு வந்துடுறேன்.
லவ் you அப்படி.
அடி சிட்டு போலாமா?
எவ்வளவு சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்ட?
அப்புறம் கூப்பிட்டது என் பொண்டாட்டியாச்சு, அதான் புயல் வேகத்துல கிளம்பி வந்துட்டேன். வா வா வா, சீக்கிரம் வெளில போயிடுவோம்.
ம் சரிடா மாமா, போலாமா?
போலாமே. ஒரே ஒரு நிமிஷம். ஆ கிருஷ்ணன் சார் சொல்லுங்க சார். நான் வீட்டுக்கு கிளம்புறேன் சார், யாராவது வந்தாங்கன்னா சொல்லுங்க, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஓகேவா? ம் ஓகே ஓகேங்க சார், கிளம்புங்க கிளம்புங்க. என்ன என்ன கிருஷ்ணன் ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க? சார் நானும் குடும்பஸ்தான் தான் சார், கிளம்புங்க கிளம்புங்க சார், வந்தோடனே நான் சொல்லிடுறேன். ம் அது சரி, சரிங்க நான் கிளம்புறேன். ம் வாடி சிட்டு, சீக்கிரம் கிளம்பிடுவோம், வேற எதுனா கேஸ் வந்துட போகுது. அம்மா திடீர்னு என்ன மேடம்க்கு என்ன பார்க்கணும்னு தோணி இருக்கு? அதிசயமா இருக்கே, வீட்டுக்கு வந்தாலே விரட்டி விடுவீடி, இப்ப தனியா வந்திருக்க?
டேய் மாமா, என் புருஷனை எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு, ஏன் என் புருஷனை பார்த்தா நான் வரக்கூடாதா என்ன?
ஆப்பாப்பா பாரு, நான் உன் புருஷங்கிறது உன் ஞாபகத்துல இருக்காடி, நான் கூட மறந்துட்டியோன்னு நினைச்சேன்.
டேய் மாமா, அப்படிலாம் சொல்லாத, நீ தானே என் புருஷன், எனக்கு எப்பயும் ஞாபகத்துல இருக்கு, அதெல்லாம் நான் ஒன்றும் மறக்க மாட்டேன்.
ம் ஆமா ஆமா, பத்திரமா ஞாபகத்துல வச்சுக்க. ஆனா வீட்டுக்கு வந்தா மட்டும் விரட்டி அடிச்சிரு, சரியா?
கோவப்படாத மாமா, வேற என்ன பண்ண, இப்ப நம்ம அப்படி இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், அதனால அப்படி இருப்போம். நீ சீக்கிரம் இந்த சுச்சுவேஷனை மாத்து, உன் கையில தான் இருக்கு, சீக்கிரம் மாத்துறா மாமா.
ம் மாத்திரேண்டி. அவன் கல்யாணம் பண்ணி என்ன வேலையை பார்க்கணுமோ அந்த வேலையை பார்க்கறான். ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணி நீ எந்த வேலை கொடுத்துருக்க? ஏண்டி என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுடி. என் பொண்டாட்டி அங்க, நான் இங்க, இந்த மாதிரிலாம் எதுக்குடி?
கொஞ்ச நாள் தானே மாமா, சீக்கிரம் நீ மாத்து. நீ மாத்தினதுக்கு அப்புறம் நான் உன் கூடவே இருப்பேன்.
ம் எங்க இருந்து நான் அம்மாவை சம்மதிக்க வைக்கிறது? பேசாம ஒண்ணு பண்ணலாமாடி? நாளைக்கே வந்து உன்னை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டுமா? அம்மா எதனா கத்தனா கூட நான் பாத்துக்கிறேன், நீ வந்துடுறியா?
டேய் மாமா, இதெல்லாம் நல்லதுக்கெல்லாம் பாத்துக்க. எனக்கு அத்தை என்ன கூப்பிடணும், மாமா மருமகளேன்னு அத்தை என்ன கூப்பிடணும், அப்பதான் நான் நம்ம வீட்டுக்கு வருவேன்.
ம் அது இப்போதைக்கு நடக்குமான்னு தெரியல. சரி இப்படி வேணா ஒண்ணு பண்ணலாமா? ம், அம்மா உன்னை கூப்பிடணும்னா வேற ஒரு ஐடியா இருக்கு, அந்த ஐடியாவை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாமா?
ம் அது என்ன ஐடியா? நீங்க சொல்லுங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணலாமா வேணாமான்னு நான் சொல்றேன்.
அது வந்து சிட்டெரும்பு ரொம்ப கஷ்டமான ஐடியாலாம் இல்லை, ஈஸியான ஐடியா தான். நீ ஊன்னு சொன்னா போதும், அந்த ஐடியாவை நம்ம உடனே நடத்திடலாம். அது என்னன்னா, நம்ம நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சிடலாமா?
டேய் மாமா
சிட்டு, இது தவிர வேற நல்ல ஐடியாவே இல்லடி. சொன்னா கேளு. நம்ம மட்டும் அப்படி அதை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கேன், ஒன்னு ரெண்டு மாசத்துல நீ வாந்தி எடுத்துருவ. நீ வாந்தி எடுத்தது சாக்கா வச்சு அம்மா கிட்ட பேசி அம்மாவே உன்னை வாமான்னு கூப்பிட்டுருவாங்க பாத்துக்க. ப்ளீஸ் டி சிட்டு, நீ மனசு வச்சுனா இது நடக்கும் பாத்துக்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ம், நான் கூட ரொம்ப ஆசையா இருக்கேன். நீ என்ன சொல்ற?
ம் வேணான்னு சொல்றேன்.
என்னடி சிட்டு டக்குன்னு சொல்லிட்டேன்.
டேய் மாமா, எனக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டு நம்ம வீட்டில் தான் நடக்கணும்னு ஆசையா இருக்கு. நீ என்னடானா ம், அதெல்லாம் முடியாது. நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாம். நீ சீக்கிரம் என்ன கூட்டிட்டு போறதுக்கான வழியை பாரு. போய் அத்தை கிட்ட பேசு. நீ பேசுடா மாமா, நீ பேசினா கண்டிப்பா அத்தை சம்மதிப்பாங்க. நீ பேசு.
ம் நான் பேசாம இருப்பேனாடி. அடி டெய்லியும் டெய்லியும் வீட்டுல சண்டை தானே நடந்துட்டு இருக்கு. சரி, நான் தான் பல்ல கடிச்சுக்கிட்டு சண்டை பெருசாக கூடாதுன்னு அம்மா பேசுறதெல்லாம் அமைதியா காதுல வாங்கிட்டு என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்தே ஆகணுமேனு அம்மா கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்கேன்டி. நடந்த பாடு இல்லடி. நீயாவது கொஞ்சம் மனசை மாத்திக்கேண்டி.
டேய் மாமா, எனக்கு அம்மா அப்பாவும் யாரும் இல்லை. எனக்குன்னு வீடுன்னு பார்த்தேன்னா இங்க எதுவும் கிடையாது. இப்ப நீ எனக்கு கல்யாணம் பண்ணதுனால நம்ம வீடு தானே எனக்கு வீடு. அப்ப எனக்கு எந்த நல்லது நடந்தாலும் அந்த வீட்டுல தானே நடக்கணும். அப்படி இருக்கும்போது நான் நினைக்கிறது தப்பா மாமா? நீ சொல்லுடா.
அடி சிட்டு, உன் ஆசை ரொம்ப நியாயமானதுடி. சாரிடி, நான் இதை யோசிக்கல. உன்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமேனு யோசிச்சேனே தவிர உன் ஆசையை யோசிக்காம விட்டுட்டேன்டி. சாரிடி.
ம் பரவாயில்லடா மாமா, என்னை எப்படியாவது சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ. எனக்கு தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் உன் நினைப்பு எவ்வளவு வருது தெரியுமா? சீக்கிரம் கூட்டிட்டு போடா.
<laughs> அப்பா மேடம்க்கும் என் நினப்பு இருக்கு அப்படிதானே?
ம் இருக்காம இருக்குமா என்ன? என் புருஷனாச்சு, என் புருஷனோட நினைப்பு எனக்கு இல்லாம இருக்குமா? டெய்லியும் இருக்கும். உன்னை நினைச்சுக்கிட்டு பிள்ளவை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவேன் பாத்துக்க.
ம் அதுதான் வேணான்னு சொல்றேன், நானே வரேன்றேன். ஆனா நீங்க தான் ஆசை அது இதுன்றீங்க. அப்படி
ம் லவ் யூடா மாமா.
சரிடி, ஃபர்ஸ்ட் நைட்டு தான் வேணாம், மொத்தமாக தான். அப்ப ஓகே தான், கொடுத்துட வேண்டியதுதான்.
என் வாயோடு உந்தன் வாய் சேர்த்து உன் மார்போடு மெல்ல கூர் பார்த்து கைகளில் ஏந்தி.
போடா மாமா.
இதுக்காவது அலோவ் பண்ணியே அதுக்கே சந்தோஷம். சீக்கிரமா ம், நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்டி. எப்படியாவது அம்மாவை சம்மதிக்க வச்சுட்டு என் பொண்டாட்டி அழகா தூக்கிட்டு போயிரேன்டி. அப்படியே சீட்டு இரும்பு. லவ் யூடி.
ம் சீக்கிரமா கூட்டிட்டு போடா மாமா.
கண்டிப்பாடி. இதுக்கு மேலலாம் என்னால நீ இல்லாமலாம் இருக்க முடியாது. ஏற்கனவே நான் நீ இல்லாம இருந்துக்க மாட்டேன். இப்ப கல்யாணம் முடிஞ்சு அப்படியே லைட்டா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேலாம் எப்படி நீ இல்லாம? அதனால எவ்வளவு சீக்கிரம் அம்மாவை சம்மதிக்க வைக்க முடியுமோ சம்மதிக்க வைக்கிறேன்டி. சீக்கிரமா சம்மதிக்க வச்சுட்டு என் பொண்டாட்டி கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா வரேன்டி. நீ தயாரா இருடி, என் சீட்டு எறும்பு.
ம் லவ் லவ் யூடா மாமா.
லவ் you டிசிட்டர்.
தோள் மேல நான் தூக்கி ஊர் சுத்தவா, வாயோடு வாய் வச்சு சொருந்தவா.
தொட்டு தொட்டு ரசிப்பம்மா, தொட்டில் கட்ட நினப்பம்மா,
ஒட்டிக்கிட்ட சிற்பமா ஒன்னா சேர்ந்து நிப்பமா,
கட்டிக்கிட்டு காத்துலதான் கரைஞ்சி போவம்மா. வேரோடு அள்ளிக்கொள்ள காம்போடு கிள்ளிக்கொள்ள கண்ணே என் கை இரண்டும் தாவுதே.
அட இவன் இங்க இருக்கான். ஏண்டா இவனை உள்ளெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா இவன் என்னடா பண்றான் இங்க? ஏன் சகல சார் ஏதோ சோகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. ம் எனக்கும் அப்படிதான் தெரியுது. வா வா என்ன மாட்டேன்னு கேட்டுருவோம். அட அதை தவிர நமக்கு வேற என்ன சகல வேலை இருக்கு, வாங்க போய் கேட்டுருவோம். பாரு சகல, இவ்வளோ பெருசா ரெண்டு ஜீவன் வந்து நிக்குதுன்னு கொஞ்சமாவது திரும்பி பாக்குறானா பாரு. <laughs> அது வேற ஒன்றும் இல்லை கார்த்திக், டீப் திங்கிங்ல இருக்கிறாராமா சாரு. தட்டு என்னன்னு கேட்போம். ம் தட்டினால வேலைக்கு ஆகாது சகல, சிட்டிங்க போட்டுற வேண்டியதுதான். வாங்க. <laughs> ரைட்டு வா. டேய் எங்க உட்காந்துட்டு இருந்தோன்னு எப்படா தள்ளி வச்சிருக்க, என்னடா பண்ற? டேய் ரொம்ப பேசாத, இன்னும் கொஞ்சம் தள்ளு. சகல வா, இந்த பக்கத்துல இடம் இருக்கு பாரு, உட்காரு. ஆமா என்ன நடக்குதுங்க? நான் பாட்டுல சிவனேன்னு தானே உட்காந்துருந்தேன். சிவனேன்னு உட்காந்துட்டு இருந்தல, அதான் தப்பு, அதான் நாங்க வந்துட்டோம். ம் சரிடா, என்ன உன் பிரச்சனை, எதுக்கு இப்படி தனியா வந்து உட்காந்துட்டு இருக்க? ம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. ஏண்டா ஒருவேளை பர்த்டேல போட்ட பிரியாணி பிடிக்கலையோ? என்ன சகல தப்பா கேட்டேன்னா என்ன? ம் ஆமாண்டா, பிரியாணி தான் நல்லா தான் இருந்தது. ஒருவேளை உனக்கு பீஸ் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன், அதான் சோகமா இருக்கான்னு நினைக்கிறேன். அண்ணா என்னண்ணா இப்படி மாறிட்ட? அப்புறம் என்னடா எதுக்கு இந்த சோக கீதம்? அதானே எல்லாரும் ஜாலியாக தானடா இருக்கும், அப்புறம் உனக்கு மட்டும் என்ன? ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட என் மேலேயும் ரித்து மேலேயும் கோவம் இல்லையாண்ணா? டேய் அரவிந்த், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. நீ இப்போ எதுக்கு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அது கலர விட்டு? யாருக்கும் யார் மேலேயும் கோவம் கிடையாது. எல்லாமே இப்படி இப்படிதான் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு, அதுவும் முடிஞ்சிருச்சுல. அது பாஸ்டர் பாஸ்டர்னு விட்டுட்டு வெளியில வா. இல்லைண்ணா என்னால் அவ்வளோ சீக்கிரம் வெளியில வர முடியலண்ணா. நானும் ரித்துவும் நிம்மியை எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கோம், உனக்கு அது கண்டிப்பா கோபத்தை தரும் தான். ஆனா நீ என் மேல கோபத்தை காட்டாம இருக்க, அதானே நான் உண்மை. அரவிந்த், இதுல கோவப்பட என்னடா இருக்கு? நீயும் சரி ரித்துவும் சரி தெரிஞ்சு பண்ணல, அதுலயும் நீ ரொம்ப ட்ரை பண்ண இதெல்லாம் எப்படியாவது மாத்தணும்னு, பட் உன்னால முடியல. பரவாயில்ல விடு, அதான் இப்ப எல்லாமே சால்வ் ஆயிடுச்சுல, எதுக்கு இப்ப மறுபடியும் அதையும் நினைச்சிட்டு இருக்கேன்? டேய் அரவிந்த், எதுக்கு இப்ப முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்கேன்? எல்லாரும் இப்ப சந்தோஷமா தானே இருக்காங்க, நீ மட்டும் ஏன்? என்னடா உனக்கு கில்ட்டி ஃபீலிங்கு? இல்லடா கார்த்திக், உனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீயே கோவப்படுவ. <laughs> டேய் அரவிந்த், எல்லாத்தையும் சகல சொல்லிட்டாரு, இதுல கோவப்பட எதுவுமே இல்ல. ரித்து எதுவும் தெரிஞ்சு பண்ணல, ரித்துவை இந்த அளவுக்கு ஏத்தி விட்டுருக்காங்கன்னா அவங்கள ஒரு கை பார்க்கணும், அதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையா இருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்னடானா மறுபடியும் சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்க.
ம் கரெக்டா சொன்னீங்க கார்த்திக் மாம்ஸ், நல்லா சொல்லுங்க. இங்க அரவிந்த் மாம்ஸ் இப்படி புலம்பிட்டு இருக்காரு, உள்ள ரித்துவாக்கா அப்படி புலம்பிட்டு இருக்காங்க. அப்பப்பப்பா இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு என்னால முடியல மாம்ஸ்.
வா பொண்ணுக்குட்டி, ஓடியா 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 ஓடியா, மாமா பக்கத்துல இடம் இருக்கு பாரு, ஓடியா இப்படி வந்து உட்காருங்க. ஐயோ சகல, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? இங்க ரெண்டு ஜீவன் பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணா போய் உங்க பொண்டாட்டிங்களை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கோங்கடா, யார் வேணாம்னு சொன்னா. உனக்குட்டி நீ வாடி தங்கம், ஓடியாங்க ஓடியாங்க. மாமா பக்கத்துல உட்காருறீங்களா இல்ல மாமா மடியில உட்காருறீங்களா? ஐயோ சகல, நீ ரொம்ப சோதிக்கிற பாத்துக்க. அம்மாடி நிம்மி, எங்கம்மா என் பொண்டாட்டி? என் பொண்டாட்டி கூப்பிடுமா.
கவலைப்படாதீங்க மேம், இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பொண்டாட்டியும் அரவிந்த் மாம்ஸ் பொண்டாட்டியும் ஆன் the வேல வந்துட்டு இருக்காங்க. என்னால சமாளிக்க முடியல, அதனால தான் நான் என் மாமா பார்க்கலான்னு ஓடி வந்துட்டேன்.
நீ வாடி தங்கம், மாமா பக்கத்துல வா. என்னடி தங்கம், மாமா ரொம்ப நேரம் தேடினீங்களா?
ம் ஆமாம் மாம்ஸ், வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், நீ ஆளே காணும். எவ்வளோ நேரம் உன்னை தேடணும் தெரியுமா? மொட்டை மாடிக்கெல்லாம் கூட போய் தேடி பார்த்தேன், அங்கேயும் நீ இல்லை. எங்கேயோ குரலை கேட்குதுன்னு ஓடி வந்தா இங்க இருக்க.
சகல சகல, யோ சகல, நீ கார்த்திக், நீ எவ்வளவு கூப்பிட்டாலும் எங்க அண்ணனுக்கு இப்போதைக்கு காதே கேட்காது. அவரு அவர் பொண்டாட்டியே சைட் அடிச்சிட்டு இருக்காரு. அதனால நீ என்ன கூப்பிட்டாலும் வேலைக்கு ஆகாது பாத்துக்க. அதான்டா வயித்தெரிச்சலா இருக்கு. ஏய், நமக்கும் பொண்டாட்டிங்க இருக்காங்கடா, வாடா போய் கூட்டிட்டு வருவோம். என் பொண்ணுக்குட்டி சாப்பிட்டுச்சான்?
ம் இல்லை மாம்ஸ், எனக்கு பசிக்குது. சரி நீ சாப்பிட்டியா இல்லையான்னு தெரியாம நான் எப்படி சாப்பிட்றது? அதனால தான் உன்னை தேடிட்டே இருந்தேன்.
சோப்பா முடியலடா டேய், கண்ணை கட்டுதுடா. அச்சோ, என் பொண்ணுக்குட்டி சாப்பிடலையா? ஏண்டி சொன்னோம்? சரி இரு, மாமா போய் கொண்டு வரட்டுமா? ஐயோ சகல, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல?
எங்கேயோ சத்தம் வர மாதிரி இருக்குல்ல மாம்ஸ்.
அது சரி, சகல தான் அந்த ரகம்னு பார்த்தா மச்சனிச்சு இது வேற ரகமால இருக்கு. அது யாராவது வழிபோக்கர்கள் பேசிட்டு இருப்பாங்கம்மா, அது நமக்கு எதுக்கு? சரி நம்ம நம்ம கதையை பத்தி பேசுவோம். மாமா ரொம்ப தேடி அடித்தாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ சகல, இந்த கேள்வி அப்பயே கேட்டுட்டீங்க, வேற கேள்வி எதுனா இருந்தா கேளுங்க. எங்களை வெறுப்பேத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, எதுக்கு கெட்டதே கேட்குறீங்க? வேற எதுனா கேளுங்க. அவனுங்க அப்படிதான் பொண்ணுக்குட்டி, நீ அவனுங்களா கண்டுக்காத. நீ சொல்லிடுச்சலோ மாமாவை எங்கெங்கெல்லாம் போய் தேடினீங்க? ஷப்பா டேய், என்னால முடியலடா, நான் போறேன்டா இங்கிருந்து.
ஏட்டி அக்கா, இப்படி என்ன மட்டும் மாட்டி விட்டுட்டு வந்துட்டேன்?
ஆடே, ஏ பொண்டாட்டி வந்துட்டா. பொண்டாட்டி இப்படி வா, மாமா பக்கத்துல வாடி.
எதுக்கு மாமா?
ஆ எதனா வந்துட போதுரி வாயில, வாடினா வாயண்டி.
என்ன மாமா என்ன கேட்டுட்டே இப்ப எதுக்கு திட்டுறீங்க?
சுச்சோ சாரி சாரி பொண்டாட்டி, மாமா உன்னை திட்டல, கொஞ்சத்துக்காக தான் கூப்பிடுறேன், இங்க வாங்க.
ம் சரிங்க மாமா, சொல்லுங்க மாமா.
மாமாவை தேடினடி பொண்டாட்டி.
ம் இல்லையே மாமா. எதுக்கு மாமா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
ம், நீ சொன்ன பதிலை கேட்டு சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏ பொண்டாட்டி, மாமாவை தேடினியான்னு கேட்டா ஆமா மாமான்னு சொல்லணும். அதை விட்டுட்டு பட்டுன்னு இல்லைன்னா சொல்லக்கூடாது. மாமா மானம் போகுதுல்ல.
அச்சோ சாரி மாமா, இனிமே நீங்க என்ன தேடினீங்களான்னு கேட்டீங்கன்னா நான் ஆமான்னு சொல்றேன் மாமா, ஓகேவா?
ம், வெரி குட் பொண்டாட்டி, இப்படிதான் இருக்கும் சரியா? சரி அதெல்லாம் போகட்டும், சாப்பிட்டியா?
ஓ சாப்பிட்டேன் மாமா, பிரியாணி சூப்பரா இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன் மாமா.
ம், சாப்பிட்டுட்டு. மாமா சாப்பிட்ருப்பானா சாப்பிட்ருக்க மாட்டானா? அவன் வந்த பிறகு சாப்பிடலாம், இல்லை அவனை சாப்பிட வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படிலாம் தோணலையா பொண்டாட்டி உனக்கு?
ம் இல்லை மாமா தோணலை. ஏன்னா நீங்க அருண் மாமா அரவிந்த் மாமான்னு மூணு பேரும் தனியா சாப்பிடுவீங்களா, நீங்க எப்போ சாப்பிடுவீங்களோ எனக்கு பசிக்கும்ல, அதான் மாமா நான் சீக்கிரம் சாப்பிடலாமேன்னு போய் சாப்பிட்டுட்டேன்.
டி கார்த்திக், இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? எதுக்குடா?
இப்போ எதுக்கு மாமா எல்லாரும் சிரிக்கிறாங்க? அரவிந்த் மாமா வேற ஏன் அப்படி சொல்றாங்க?
ம், கார்த்திக்கு இப்படி ஒரு நல்ல பொண்டாட்டியா அப்படின்னு வைத்தறிச்சல்ல சிரிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீ இனிமே இப்படியே இரு பொண்டாட்டி, இதுதான் கரெக்ட். நான் இனிமே உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் சரியா? ஏன்னா கூட்டத்துல கேள்வி கேட்டா என் மானம் போயிடும்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் அனன்யா நிம்மி நீங்க ரெண்டு பேரும் அங்க சாப்பிடலன்னு சாந்தி அம்மா கத்திக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ரித்துவாக்கா வந்துட்டீங்க, நீங்க ஒருத்தவங்க தான் மிஸ்ஸிங். வாங்க வாங்க வந்து எங்க கூட்டத்துல ஐக்கியமாயிக்குங்க. ம் அது சரி, நான் ஐக்கியமாகிறதா இருக்கட்டும், நீயும் அனன்யாவும் இன்னும் சாப்பிடவே இல்லை, போய் சாப்பிடுங்க வாங்க.
என்னடி பொண்டாட்டி, நீ இன்னும் சாப்பிடலன்னு சொல்றா ரித்து?
ம் ஆமாண்ணா, அவ இன்னும் சாப்பிடவே இல்லைண்ணா, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தா. கார்த்திக் மாமா சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையேன்னு உங்களை தான் ஃபுல்லா தேடிட்டான். தேடி அலசி ஆராய்ஞ்சி உங்களை கண்டும் பிடிச்சிட்டா போல இருக்கு. ஏண்டி அனன்யா, அதான் உங்க கார்த்திக் மாமா பாத்துட்டல, இப்பவாவது சாப்பிட வரலாம்ல? <laughs> கார்த்திக் மாம்ஸ், அனன்யா இன்னும் சாப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்ல, உங்களை தான் இவ்வளவு நேரம் வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தா. அவ எப்படி மாம்ஸ் உங்களை விட்டுட்டு சாப்பிடுவா?
என்னடி பொண்டாட்டி, அப்ப இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம்?
<laughs> மாமா நான் அங்கிருந்து வரும்போதே உங்களை பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். நீங்க அருண் மாமாவும் நிம்மியும் பேசுறத வச்சு கலாச்சிட்டு இருந்தீங்களா, அதான் உங்களை கொஞ்சம் ஏமாத்தி பார்க்கலாமேன்னு தோணுச்சு. அதான் நீங்க கேட்டதுக்கெல்லாம் அப்படி மாறா பதில் சொன்னேன். எப்படி மாமா?
அடிய பொண்டாட்டி உன்ன
<laughs> ஆமா மாமா, நான் என்னைக்கு உங்களை விட்டுட்டு சாப்பிட்டிருக்கேன்? நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடணும்னு நினைப்பேன். இல்லைன்னா உங்க கூட தான் சேர்ந்து சாப்பிடுவேன். என்னைக்காவது உங்களை விட்டுட்டு சாப்பிட்டிருக்கேனா? அதை யோசிக்கவே இல்லைல்ல நீங்க.
சோ சாரிடி பொண்டாட்டி, இல்ல உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கியே, ஒருவேளை சந்தோஷத்தை மாமாவை மறந்துட்டியோன்னு நினைச்சிட்டேன்டி. சாரிடி செல்லம்.
<laughs> மாமா நான் சந்தோஷத்துல இருந்தாலும் சரி கவலையில இருந்தாலும் சரி, என் மாமாவை நான் மறப்பேனா? என் மாமாவெல்லாம் மறக்க மாட்டேன். எப்பவும் என் மாமாவை நான் தேடிக்கிட்டே தான் இருப்பேன். என் கண்ணு முன்னாடியே இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்க சாப்பிட்ட பிறகுதான் நான் சாப்பிடணும்னு நினைப்பேன். இனிமேலாவது இந்த பொண்டாட்டியை புரிஞ்சுக்கோங்க மாமா.
என்ன மேடம் ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, இப்படி உட்காரலாமே?
ம் இப்பவாவது சொல்லணும்னு தோணுச்சு. சரி சரி நகருங்க உட்காரு.
ம், அது சரி, அந்த முக்கில் உட்காந்துட்டு இருந்தேன், அவன் வந்து என்னை இந்த முக்குக்கு தள்ளிட்டாங்க.
சாரிடி பொண்டாட்டி, மாமா ஏதோ அப்படி யோசிச்சுட்டேன், சாரிடி.
பரவாயில்ல மாமா, நீங்க சும்மா தானே அப்படி நினைச்சீங்க, எனக்கு தெரியும்.
அப்புறம் பொண்ணுக்குட்டி சந்தோஷமா இருக்கியாடி?
ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாம்ஸ்.
அப்புறம் என்னடி, நம்ம வீட்டுக்கு போலாம்ல, நைட்டே போயிடலாமா?
ஐயோ மாம்ஸ், என்னையா உடனே போலான்னு சொல்ற?
அடி மனசாட்சியோட பேசுடி, நான் உடனேவா போலான்னு சொன்னேன். நேற்று ஈவினிங் வந்தோம், இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போலாமே. ப்ளீஸ் டி பொண்ணுக்குட்டி, ப்ளீஸ் நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
சரி சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஆனா நைட்டு வேண்டாம், நாளைக்கு காலையில கிளம்பிடலாம், போதுமா?
ம் சரி சரி, நாளைக்கு உனக்கு காலேஜ் லீவு தானே? அப்போ ஓகே, நாளைக்கு காலையில கிளம்பிடலாம். நாளைக்கு நானும் ஆஃபீஸ்க்கு போகல, போதுமா?
ஐயோ மாம்ஸ், நீ எதுக்கு ஆஃபீஸ்க்கு போகாம லீவ் போடுற? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ ஆஃபீஸ் கிளம்பு.
ம் அடிய பொண்ணுக்குட்டி, எதுக்கு ஆஃபீஸ்க்கு போகலன்னு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து சொல்றேன், சரியா?
ஐயோ மாம்ஸ், நீ எதுக்கு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். ம், அதெல்லாம் முடியாது, நீ கிளம்பு கிளம்பு.
அடிய பொண்ணுக்குட்டி, ரெண்டு நாள் ஆச்சுடி நீ நானும் தனியா பேசி. இங்க பாரு, ஒரே கூட்டத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு வந்த பிறகுதான் கொஞ்சம் தனியா பேச முடியும்ல, அதனாலதான்.
சரியா மாம்ஸ், நாளைக்கு நீ லீவ் போடு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அத்தை மாமாவையும் பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு.
ம் ஆமாண்டி, அம்மா அப்பா ரெண்டு நாளா நம்மளை மிஸ் பண்ணிருப்பாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
ம் கண்டிப்பா மாம்ஸ், காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு கிளம்பிடுவோம். ஓகே,
ஓகே பொண்ணுக்குட்டி, லவ் you D.
Love you டூடா மாமா.
அப்பா இப்ப வேற ரூமுக்கு போயிடலாமா?
ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, அமைதியா இருந்துட சொல்லிட்டேன். எல்லாரும் பக்கத்துல தான் இருக்காங்க, சொன்னா கேளு, இல்ல கடிச்சிருவேன்
அதுக்கு தாண்டி கூப்பிடுறேன், நீ வா நம்ம ரூமுக்கு போய் நான் கண்ணத்தை காட்டுறேன், நீ கடி.
உன்ன. போயா.
ஐயோ சகல, போதும், நாங்களாம் பக்கத்துல தான் இருக்கோம். பாப்பா பாப்பா, உங்க கொஞ்சலுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கியா? டி, அதான் உன் பொண்டாட்டி பக்கத்துல இருக்குல்ல, உனக்கு வேணா நீ கொஞ்சிக்கேண்டா. ஏன்னா நான் கொஞ்சத்தை பார்த்து வயிற்றுச்சல் படுறேன். பாப்பா பாப்பா, ச்சே பொண்ணுக்குட்டி, இதுக்கு தாண்டி சொல்றேன், நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாண்டி, சீக்கிரம் வாடி, இங்க நிறைய பேர் நம்மளை பார்த்து வயிற்றுச்சல் படுறாங்க. ஓடியா ஓடியா, நம்ம ஓடிடுவோம்.
கார்த்திகனா, அருண் மாமா என்ன நினைச்சிட்டீங்க? அருண் மாமா ரொமான்ஸ் மன்னன், காதல் மன்னன், ரொமான்ஸ் மன்னன் எல்லாமே இப்ப அவர் தான் தெரியுமா?
ஏன் மரித்து, இப்ப நீயும் மாமா?
ஆமா மாமா, நான் உண்மையை தானே சொல்றேன். ம் அது சரி நிமி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அட என்னக்கா சொல்லுங்க, என்ன நீங்க கொஞ்சம் பேசணும்லாம் கேக்குறீங்க, என்னன்னு சொல்லுங்கக்கா. அது ஒன்றும் இல்லை நிமி, நம்ம ஃபேமிலி விஷயம்தான்.
ம் ஆமா நிமி, உன்கிட்ட கண்டிப்பா இதை சொல்லியே ஆகணும். அதான் ரித்து சொல்ல போறா, கேளு.
அட என்ன அக்கா சொல்லுங்க, என்ன விஷயம்னு. அது வந்து நிமி, நான் உன்கிட்ட கொஞ்சம் ஹாஷா பிஹேவ் பண்ணிட்டேன் இல்லையா, அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கே அந்த சித்தி தானேக்கா. சித்தியும் அவங்க பொண்ணுக்கு அவசியம், கரெக்டா?
நிம்மி, அப்போ உனக்கு தெரியுமா? <laughs> அக்கா, இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதுன்னும் போதே எனக்கு அவங்க மேல தான் டவுட் இருந்தது. ஆனா பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக எனக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் அன்னிட்டேன். சரி, நான் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்ததுனால அவங்கள லேஸ்ல விட்டுட்டேன். ஆனா இனிமேலாம் லேஸ்ல விட மாட்டேன்க்கா. <laughs> என் அக்கா நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க, இனிமே நீங்களும் நானும் சேர்ந்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம். என்ன ரித்து அக்கா, பண்ணிடலாமா? <laughs> கண்டிப்பா நிம்மி, நம்ம குடும்பத்தையா பிரிக்கணும்னு நினைச்சாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் நம்ம கத்துக் கொடுக்கணும்ல, கத்து கொடுத்தே ஆகும் ஆகணும். செஞ்சிருவோமா? <laughs> கண்டிப்பாக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சித்தியும் ஓட விடணும். நீங்க கவலையப்படாதீங்க. நம்ம வீட்டுக்கு போய் மத்ததை நம்ம பார்த்துப்போம், சரிங்களா?
ம், அது சரி. ரெண்டு மருமகளும் சேர்ந்து அவங்கள ஓட விட போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. பாவம், அந்த அத்தையோட நிலைமை இனிமே என்ன ஆக போதோ. நிம்மி கொஞ்சம் பார்த்து சரி என் பொண்ணுக்குட்டி.
ஐயோ மேம், என்ன அத்தைங்கிற கரிசனமா? இங்க பார், இனிமேலாம் நீ அத்தனும் பார்க்க கூடாது, நான் சித்தினும் பார்க்க கூடாது. பார்த்தல அந்த பொம்பளை எந்த அளவுக்கு இறங்கியிருக்கேன்னு. இனிமே அதுக்கு நான் வச்சிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு அதை விட்டுட்டேன், இனிமேலாம் விட மாட்டேன். என் கூட இருக்கிறது என் ரித்து அக்கா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொம்பளையும் அவங்க பொண்ணையும் ஒரு வழி பண்ணல. நீ வேணா பாரு மாம்ஸ், என்னென்ன பண்ண போறோன்னு.
என் பொண்ணுக்குட்டி பத்தி எனக்கு தெரியாது. ம், நடத்துங்க. நீயும் உங்க அக்காவும் சேர்ந்து என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நம்ம குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், அவ்வளவுதான். நீ நடத்துடி பொண்ணுக்குட்டி.
<laughs> இது போதும் மாம்ஸ், அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஓட விடுறோன்னு பாருங்க மாம்ஸ்.
நீ செஞ்சிருடி பொண்ணுக்குட்டி. ம், நடத்துங்க. ரித்து ஆல் the பெஸ்ட்மா. ம், ஆமா ஆமா Nimmi, Rithu all the best. உங்க வேலையை வெற்றிகரமா முடிங்க. ஆமா நிம்மி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொம்பளைய ஒரு பலி பண்ணிடுங்க.
கவலையை விடுங்க மாம்ஸ், நானும் அக்காவும் இருக்கோம்ல, எல்லாத்தையும் முடிச்சிடறோம், கவலையப்படாதீங்க. ம் ஆமா அரவிந்த், என் கூட இருக்கிறது என் தங்கச்சி நிம்மி ஆக்கும். எப்படி ஓட விடுவா பார்த்துக்கிட்டே இருங்க. அவளுக்கு நான் ஜஸ்ட் ஹெல்ப் பண்ண போறேன், அவ்வளவுதான். மத்ததெல்லாம் அவ பாத்துக்குவா. <laughs>
ம், ஆல் the best. கலக்குங்க.
ஐயோ மாம்ஸ், ஓகே இல்ல பண்ணிடவா?
கண்டிப்பா பொண்ணுக்குட்டி, நீ தான் செய்யணும், வச்சு செய்யணும், செஞ்சிரு.
<laughs> கவலையை விடு மாம்ஸ், செஞ்சிருவோம். ம் ஆமா ஆமா, நிம்மிக்கு சொல்லியா கொடுக்கணும். ஆல்ரெடி ஒரு சித்தி ஓட விட்டவ தானே. நிம்மி பார்த்து செய்டி, பாவோண்டி, இது ரொம்ப வயசான சித்தின்னு நினைக்கிறேன். அட நீ வேற அனன்யா, பார்த்து செய்யறதெல்லாம் இல்ல, வச்சு செய்யணும். நிம்மி நம்ம செய்யறோம். ம் அப்ப அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரு முடிவா இருக்கீங்க, நீங்க நடத்துங்க.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இது நாணி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம்.
மர விழுதா பல உறவு ஒன்னா வாழ வாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுது. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே.